வணக்கம் நேயர்களே, அறிந்து கொள்வோம் நிகழ்ச்சிக்காக நான் உங்கள் ஆனந்தி. தலைவன் எவ்வழியோ குடிகள் அவ்வழியே என்பது நம் பழம்பெரும் தமிழ் சமூகம் உலகுக்கு சொன்ன வரிகள். இவை வெறும் வார்த்தை மட்டுமல்ல, நம் சமூகத்தின் வாழ்வியல் அனுபவங்களே என்பதை உலக மக்கள் அறிவர். ஆனால் எந்த சமூகம் உலகுக்கு ஒற்றுமையை சொல்லித் தந்ததோ, எந்த தமிழ் சமூகம் உலகத்துக்கு வீரத்தை அடையாளம் காட்டியதோ, அதற்கு ஈழத்தில் ஏற்பட்ட கதி வரலாற்றில் அத்தனை எளிதில் யாராலும் மாற்றி எழுதிவிட முடியாதது. ஆம் நேயர்களே, யார் என்ன சொன்னாலும் எதையும் நான் காதில் வாங்கிக் கொள்ள மாட்டேன், எல்லாவற்றையும் என் இஷ்டப்படியே செய்வேன், ஏனென்றால் இந்த தேசம் என்னுடையது என்கிற அதிகார தோரணையில் உலகம் பார்க்க பல லட்சம் தமிழர்களை கண்ணீரோடு கையறு நிலையில் கொன்று குவித்த இனப்படுகொலையாளி ராஜபக்சேவின் உண்மை முகம் கிழிக்கப்பட்டு வரும் நிலையில் அங்கொன்றும் இங்கொன்றுமாய் மீதமிருக்கும் அப்பாவி தமிழர்களின் மீது மீண்டும் ஒரு யுத்தம் நடத்தி கொண்டிருப்பது பற்றி பேசுவதே இந்நிகழ்ச்சி.
சில நாட்களுக்கு முன்பு தமிழர் பகுதியில் அதிரடியாக புகுந்த இலங்கை இராணுவம் தமிழர்களின் வீடுகளை சோதனையிட்டும் பெண்களை குழந்தைகளை துன்புறுத்தியும் புலிகள் என்கிற போர்வையில் கைது செய்தும் தங்களுடைய அடாவடித்தனங்களை அரங்கேற்றியது. தமிழர் தலைவர்கள் கண்டனம் தெரிவித்தும் அதை கருத்தில் கொள்ளாமல் இராணுவம் சொன்ன பதில்தான் கொடுமையானது. செல்வநாயகம் கஜீபன் எனப்படும் கோபி, சுந்தரலிங்கம் கஜீபன் எனப்படும் தேவியன், நவரத்னம் நவநீதம் எனப்படும் அப்பன் என 3 விடுதலை புலிகளை தேடிக் கொண்டிருப்பதாகவும் இவர்கள் அமைதியின் உருவாய் திகழும் தமிழர் பகுதியில் மீண்டும் புலிகளின் மையங்களை கட்டியமைக்க முயலுகிறார்கள் எனவும் கூறியிருக்கிறார்கள்.
இது ஒருபுறம் இருக்க, இந்த மூவரையும் கைது செய்யும் நடவடிக்கையாக இவர்களை புலிகளின் தலைவர்கள் என சித்தரித்து இவர்களால் நாட்டுக்கு ஆபத்து ஏற்படும் என்று பொய்க்கதைகளை கூறி மக்களை நம்ப வைக்க முயற்சித்த சிங்கள ராணுவம் இவர்களை காட்டிக் கொடுக்கிறவர்களுக்கு சன்மானம் வழங்கப்பட்டு சுவரொட்டி விளம்பரம் செய்தது. இதில் வெட்கக்கேடான விடயம் யாதெனில், இது போன்ற துரோக செயல்களுக்கு சில தமிழ் இணையதளங்களை துணை போயிருக்கிறது என்பதுதான்.
2500க்கும் மேற்பட்ட இராணுவம் பங்கு பெற்ற இந்த நாடகம் அரங்கேறியது இலங்கையின் வடக்கு பகுதியில் உள்ள வவுனியா காட்டில். கோபி உள்ளிட்ட மூவரும் சுட்டுக் கொல்லப்பட்டதாகவும் இவர்களின் உடலை அனுராதபுரம் போதனா மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்கு கொண்டு சென்றிருப்பதாகவும் தெரிவித்த இராணுவம் கோபியின் உடலை அவருடைய தாயார் செல்வநாயகம் ராசாமலர், மனைவி கஜீபன் சர்மிளா, மாமனார் செகராச சிங்கம் பாலகுருபரன் ஆகியோர் முன்னிலையில் அடையாளம் காணப்பட்டு உறுதி செய்யப்பட்டது என்றும் தெரிவித்திருக்கிறது. ஆனால் கோபி, தேவியன், அப்பன் இவர்கள் மூவரும் கொக்கா இராணுவ முகாமில் தங்க வைக்கப்பட்டிருந்தனர் என்றும் அங்கு எடுபிடி வேலைகளுக்கு இவர்களை பயன்படுத்தி கொண்ட இராணுவம் இவர்கள் மூவருடனும் இராணுவ வீரர் கமல்ராஜ் நெருங்கிய நட்பில் இருந்தார் என்கிற காரணத்தால் இவர்களை கோத்தபய ராஜபக்சேவின் திட்டத்தின்படி கொன்றிருக்கிறார்கள் என்கிற செய்தியை சிங்கள பத்திரிகையொன்று வெளியிட்டிருக்கிறது. ஆனால் உலகின் பார்வைக்கு இராணுவ பயிற்சியின் போது தவறுதலாக துப்பாக்கி வெடித்து கமல்ராஜ் இறந்துவிட்டார் என்கிற உப்புசப்பற்ற போலி கதையை சொல்லி முடித்து விட்டது சிங்கள இராணுவம். இவர்களை வவுனியா காட்டில் இராணுவம் சுற்றி வளைத்து சுட்டுக் கொன்றதாக இராணுவ பேச்சாளர் வணிக சூர்யாவும் தெரிவித்தார். இதில் குறிப்பிடப்பட வேண்டிய ஒரு விடயம் என்னவென்றால், இதுவரையில் இந்நிகழ்வு நடந்ததற்கான ஆதாரங்களையோ அல்லது புகைப்படங்களையோ இலங்கை இராணுவம் வெளியிடவே இல்லை.
இலங்கையில் நடைபெறும் மனித உரிமை மீறல்கள் குறித்து உலகின் பார்வைக்கு தமிழ் சமூகம் அனைத்தையும் சொல்லி முடித்துவிட்ட நிலையில் இப்போது இராணுவ அதிகாரிகளையே கொன்று புதைத்துக் கொண்டிருப்பதுதான் இலங்கை மீதான மற்ற நாடுகளின் பார்வையை அச்சப்பட வைத்திருக்கிறது. சமீபத்தில் தெரியாமல் துப்பாக்கி வெடித்து விட்டது என கூறி சுட்டுக் கொல்லப்பட்டவர்தான் தமிழ் இராணுவ வீரர் கமல்ராஜ். இலங்கையில் பொதுமக்கள் தான் இராணுவத்தின் மீதான அச்சத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்றால், சில நாட்களுக்கு முன்பு கமல்ராஜ் எனும் தமிழ் இராணுவ வீரர் துப்பாக்கியால் சுட்டு படுகொலை செய்யப்பட்ட பிறகு இராணுவத்தில் இருக்கும் மற்ற தமிழர்களுக்கும் உயிர் பயம் அவர்களை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறது.
இதில் கவனிக்கப்பட வேண்டிய ஒரு செய்தி, கோபி, தேவியன், அப்பன் ஆகிய மூவரும் இராணுவத்தால் சுற்றி வளைக்கப்பட்டு சுட்டுக் கொல்லப்பட்டதாய் கூறப்படும் நெடுங்கேணி காட்டில் ஒரு உணவு பொதியும் துணிகள் அடங்கிய சிறு மூட்டை ஒன்றும் கைப்பற்றப்பட்டதை தவிர வேறு ஆயுதமோ ஒரு சிறிய ரவை குண்டுகளோ கூட இதுவரை கைப்பற்றப்படவில்லை என இலங்கை காவல்துறையே அறிக்கையில் தெரிவித்திருக்கிறது. இலங்கை இராணுவம் இந்த மூவரையும் சுற்றி வளைத்து போரிட்டு முடிவில் அவர்களை கொன்றிருக்குமானால் நாம் இலங்கை இராணுவ தகவலை ஓரளவேனும் நம்பியிருக்க முடியும். ஆனால் இராணுவமும் காவல்துறையும் ஏன் மாற்றி மாற்றி மக்களை குழப்பியிருக்கிறார்கள் என்பதுதான் தகவல்.
ஜெனீவாவில் இலங்கைக்கு எதிராக நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் உலக நாடுகளால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அந்த விசாரணையை நவநீதம் பிள்ளையே மேற்கொள்ளலாம் என்கிற நிலையில் தற்போது இலங்கைக்கு எங்கே உண்மை வெளியில் வந்துவிடுமோ என்கிற அச்சம் நாளுக்கு நாள் அதிகரித்தபடியே இருக்கிறது. இதன் அடிப்படையில் ராஜதந்திரிகளின் முட்டாள்தனமான யோசனையால் எப்படி காய் நகர்த்தலாம் என குழம்பி இருக்கிறது சிங்கள அரசு.
ஜெனீவா தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு விசாரணைக்கு இலங்கை அரசு ஒத்துழைக்க வேண்டும் என உலக நாடுகள் கண்டிக்கும் நிலையில் தங்கள் மீது இருக்கிற கரைகளை மறைக்க விடுதலை புலிகள் மீளுகிறார்கள் என்கிற ஒரு பொய்யான செய்தியை உலகின் பார்வைக்கு கட்டியமைக்கிறது ராஜபக்சே இராணுவம். இலங்கை அரசு நடத்திய இனப்படுகொலை குறித்து விசாரிக்க ஐக்கிய நாடுகள் சபையின் ஆணையாளர் நவநீதம் பிள்ளை வரக்கூடும் என்பதால் நவநீதம் பிள்ளை அல்ல, அவரின் நாயை கூட இலங்கைக்குள் விடமாட்டோம் என சிங்கள அமைச்சர் நிமல் ஸ்ரீபாலடி சில்வா கூறியது மனித உரிமையாளர்கள் மத்தியில் சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
தற்போதைய நண்பர்களான சீனாவும் பாகிஸ்தானும் இலங்கைக்கு செய்கிற காரியங்களுக்கு அவர்கள் எதிர்பார்க்கும் பரிகாரம் இதைவிட மோசமாக இருக்கும் என்று ராஜபக்சேவுக்கு தெரியவில்லை.
உலக நாடுகள் இலங்கையை கண்கொத்தி பாம்பாக உன்னிப்பாக கவனிக்க ஆரம்பித்து விட்டன. இலங்கையில் நடக்கும் மனித உரிமை மீறல்கள் குறித்து எழுதவும் வெளிப்படையாக பேசவும் ஆரம்பித்து விட்டன. இந்நிலையில் ராணுவ வீரர் சுட்டுக் கொல்லப்பட்டது கோத்தபாய ராஜபக்ஷவின் கூட்டு சதி என்று ஒரு சிங்கள பத்திரிகையே செய்தி வெளியிட்டிருக்கிறது.
சக இராணுவ வீரரின் கை தவறுதலாகப்பட்டு கமல்ராஜ் இறக்கவில்லை என்று சிங்கள ஆதரவு பத்திரிகையான திவயின செய்தி வெளியிட்டிருக்கிறது. கெப்பிற்றி கொள்ளாவின் நீதிமன்றம் எந்தவித விசாரணைக்கும் இடமளிக்காமல் சிங்கள அரசு சொன்னபடி தீர்ப்பையும் எழுதி தந்திருக்கிறது. ஒருபுறம் பத்திரிகையாளர் சிவஞானம் தாக்கப்படுகிறார், ஒருபுறம் தமிழர்கள் கைது செய்யப்படுகிறார்கள், ஒருபுறம் தமிழ் பெண்கள் இராணுவ அதிகாரிகளால் சீரழிக்கப்படுகிறார்கள், ஒருபுறம் விசாரணை கைதிகள் அங்கேயே படுகொலை செய்யப்படுகிறார்கள். இதுபோன்ற மனித உரிமை மீறல்கள் தொடர்ந்து நடந்து கொண்டேதான் இருக்கிறது. அரசின் தவறான போக்குகளை கண்டிக்க வேண்டிய நீதிமன்றமே அரசின் இனவெறி போக்கிற்கு துணை போவது கண்டிக்கத்தக்கது. சில நாட்களுக்கு முன்பு கல்லூரி விடுதியில் சிங்கள மாணவர்களால் தமிழ் மாணவர்கள் தாக்கப்பட்டதும் அதைத் தொடர்ந்து கைது நடவடிக்கையும் சிங்கள பேரினவாத போக்கை மாணவர்கள் மத்தியில் அப்பட்டமாக பதிவு செய்திருப்பதை பார்க்க முடிகிறது.
இராணுவமே வேண்டாம் என கோரிக்கை வைக்கிற தமிழ் தேசிய கூட்டமைப்பினரின் கோரிக்கை நிராகரிக்கப்பட்டு அதற்கு அதிபர் சொல்கிற பதில் வடக்கில் 70,000 இருந்த இராணுவம் 12,000 குறைக்கப்பட்டிருக்கிறது. இது தமிழர்களின் நலன் கருதி எடுக்கப்பட்ட முடிவு என்பதுதான். ஆனால் வடமாகாண முதல்வர் விக்னேஸ்வரன் மிக தெளிவாக சிங்கள அரசு எங்களை மீண்டும் மீண்டும் முடக்குகிறது, எங்கள் வளர்ச்சியை தடுக்கிறது என்று வெளிப்படையாக தெரிவித்திருக்கிறார். ராணுவம் தன் கடமையை செய்கிறது என்றால் கடத்தி செல்வதும் தமிழ் பெண்களை கற்பழிப்பதும் அப்பாவிகளை கைது செய்து சிறைப்படுத்துவது மட்டுமா ராணுவத்தின் வேலை?
ஒரு தேசத்தின் கட்டமைப்பை உலக நாடுகளின் பார்வையிலிருந்து பார்த்தால் அதில் இராணுவத்தின் பங்கு பெருமளவில் இருக்கிறது. இராணுவம் தான் நாட்டை பாதுகாக்கிறது. ஆனால் சிங்கள இனவாத அரசு இலங்கை இராணுவத்தை தவறாக பயன்படுத்தி செய்யக்கூடாத பாவத்தை செய்ய வைத்து விட்டது. வடமாகாணத்தில் இராணுவம் தமிழ் பெண்களை பாலியல் வல்லுறவுக்கு பயன்படுத்திவிட்டு கிணற்றில் வீசியெறிந்த நிகழ்வுகளை அங்கு தோண்டி எடுக்கப்படும் எலும்புக்கூடுகள் உலகுக்கு காட்டி கொடுக்கின்றன. எந்த அரசு மக்களுக்காக செயல்பட வேண்டுமோ அந்த அரசே இனவெறி பிடித்து உயிர்களை அழித்தொழித்துக் கொண்டிருக்கிறது. மிச்சம் இருக்கிற உயிர்களேனும் நிம்மதியாயிருக்குமா என்றால் அது ராஜபக்சே அரசிடம் நடக்காது போல்தான் தெரிகிறது என்கிறார்கள் மனித உரிமை ஆர்வலர்கள்.
ஜெனீவா விசாரணை ஜூலையில் நடக்கும் என கணிக்கப்பட்ட நிலையில் அச்சத்தில் இருக்கும் இலங்கை அரசால் இந்த கோபியை போல் இன்னும் 1000 கோபிகள் கொல்லப்பட்டதை அறிவிக்கப்படலாம். இந்த ராணுவ வீரரை போல் இன்னும் 1000 ராணுவ வீரர்கள் சுடப்படலாம். அப்போதும் இலங்கை அரசு இதே காரணத்தை தான் சொல்லிக்கொண்டே இருக்குமா? அதை கேட்டு நமக்கென்னவென்று இந்திய அரசு அமைதியாக சிரித்துக் கொண்டேதான் இருக்குமா என்கிற கேள்வி மக்கள் மத்தியில் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. எல்லாவற்றையும் சந்தித்துவிட்ட ஈழ மக்களின் வாழ்வில் இனி என்ன நடக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.